இடி எதிர்த்து திமுகவினர் வந்து பெரிய அளவுல சட்ட போராட்டம் நடத்தினாங்க. இப்ப 2024 வந்துச்சு. திமுக வந்து செந்தில் பாலாஜி வந்து கைவிட்டதா சார்?
சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்ட ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ல தலைமை நீதிபதி பெஞ்ச், ஃபர்ஸ்ட் பெஞ்ச் என்ன கருத்து சொல்லியிருக்குன்னா, துறை இல்லாத அமைச்சராக நீடிக்க கூடாதுன்னு கருத்து சொல்லியிருக்கு. அப்ப எப்படி வந்து இவருக்கு பிணை கொடுப்பாங்க? பிணை பெறுவதற்கே வந்து கிட்டத்தட்ட நீங்க குற்றவாளி இல்லைன்னு குற்றமற்றவர்னு நிரூபிக்கணும், கிட்டத்தட்ட நிரூபிக்கணும். எனவே செந்தில் பாலாஜிக்கான பிணை என்பது திமுகவின் சட்டத்துறையின் கையில் இல்லை.
ஒரு சாதாரண விவசாயிக்கு வந்து அமலாக்கத்துறை வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. பிஜேபியோடைய அஜெண்டா வந்து அமல்படுத்துகிறதா இடி அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
இல்ல, அமலாக்க பிரிவுக்கு மிகப்பெரிய அதிகாரங்களை கொடுத்து அதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தும் போது இப்படிதான் நடக்கும். அமலாக்க பிரிவு சீரழிஞ்சிருச்சுங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு அங்கித்து மட்டும் இல்ல, இந்த சேலம் விவசாயிக்கு அனுப்பப்பட்ட ஜாதி சம்மனும் கூட. யாரு கீழே இருக்க துறை? நிர்மலா சீதாராமன் கீழே இருக்க துறை. உலகத்திலே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரிக்ட் ஹெட்மிஸ்ட்ரஸ் மாதிரி பேசுவாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஒரு மேட்டுக்குடி சிந்தனை. ஜாதி பேரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்புறாங்க சாதாரண விவசாயிக்கு. அவன் பதறி போயிட்டான். அது அவங்க அப்பா காலத்துல வாங்கின நிலம். அந்த நிலத்தை ஒரு லோக்கல் பிஜேபிக்காரன் அபகரிக்க முயற்சி செஞ்சு வழக்கு வேற, அது காவல் நிலைய புகார், வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. பாரதிய ஜனதாவின் கூட்டாளியாக வருவார் என்று பிரதமர் மோடியும் அண்ணாமலையும் கனவு கொண்டிருக்கிற டாக்டர் கிருஷ்ணசாமி விட்டிருக்காரு ஒரு கண்டன அறிக்கை கடுமையா. ஏன்னா அவரோட சொந்த ஓட்டு வங்கி அது அப்படின்னு. நிர்மலா சீதாராமனுக்கு விழுந்த ஒரு அடி இது. இப்படியான ஒரு பிம்பத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் முகமாக வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு அண்ணாமலைக்கு கிளியை கிளப்பியிருந்தாங்க. நம்ம வரலாம்னு நினைச்சா இந்த அம்மா வந்துடும் போல இருக்கேன்னு.
செந்தில் பாலாஜி வழக்கு சார், இடி எதிர்த்து திமுகவினர் வந்து பெரிய அளவுல சட்ட போராட்டம் நடத்தினாங்க. இப்ப 2024 வந்துச்சு. திமுக வந்து செந்தில் பாலாஜி வந்து கைவிட்டதா சார்?
இல்ல, அப்படி நான் நினைக்கலைங்க. நான் ஆரம்பத்துல இருந்தே இதை சொல்லிட்டே இருக்கேன். செந்தில் பாலாஜி வழக்கில் இருக்கிற பெரிய சிக்கல் அவருக்கு பிணை கிடைப்பது என்னன்னா, அவர் வந்து துறை இல்லாத அமைச்சராக இருப்பதுதான். எந்த ஒரு ப்ராசிக்யூஷனும் நம்ம வந்து ஒரு டிஃபென்ஸ் சைடில் ஆஜராகும் போது சாதாரண வழக்கு, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தண்டனை உள்ள வழக்கு கூட ப்ராசிக்யூஷன் என்ன சொல்லணும்னா, இவரை வெளியில விட்டா வந்து சாட்சியத்தை கலைச்சிருவாரு, பிணை கொடுக்க கூடாது. இப்போ விசாரணை நடக்குதுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியில விட்டா விசாரணையின் போக்கை மாற்றி விடுவார், இவர் செல்வாக்கு படைத்தவர். அதான் சாதாரண ஊர்ல இருக்கிற ஒரு பணக்காரன் இல்ல நம்ம கிளைண்ட்டுக்கு எதிராகவே இந்த கருத்தை சொல்லுவாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அமைச்சர், அவருக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு. அப்போ அந்த காரணத்தை இடி வலியுறுத்தும். அது ஒரு முக்கியமான காரணமும் கூட. எல்லாம் போக சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்ட ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ல தலைமை நீதிபதி பெஞ்ச், ஃபர்ஸ்ட் பெஞ்ச் என்ன கருத்து சொல்லியிருக்குன்னா, துறை இல்லாத அமைச்சராக நீடிக்க கூடாதுன்னு கருத்து சொல்லியிருக்கு. அது வந்து கட்டளையா பிறப்பிக்கலையே தவிர கருத்தா சொல்லிருச்சு. அப்போ அதோட எக்ஸ்பிரஷன் என்ன?
செந்தில் பாலாஜி துறை இல்லாத அமைச்சராக நீடிப்பது என்பது ஒரு அரசியல் செல்வாக்கை பிரயோகிப்பதற்கு சமங்கிறதா அதோட உள்ளர்த்தம். அப்ப எப்படி வந்து இவருக்கு பிணை கொடுப்பாங்க? ஸோ அது அந்த இடம் ஒரு ரொம்ப கடினமான ஒரு இடம், அதை தாண்டணும். பிஎம்எல்ஏலையும் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அதை எடுத்து வழக்குகள் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் முடிவு சொல்லலை. பிணை பெறுவதற்கே வந்து கிட்டத்தட்ட நீங்க குற்றவாளி இல்லைன்னு குற்றமற்றவர்னு நிரூபிக்கணும், கிட்டத்தட்ட நிரூபிக்கணும். செந்தில் பாலாஜிக்கு முன்னாடியே இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள்ல சிறையில் இருக்கிற ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ஒரு துணை முதல்வர் லெவல்ல இருக்கிறவருக்கு இன்னமும் பிணை வழங்கப்படலை. எனவே செந்தில் பாலாஜிக்கான பிணை என்பது திமுகவின் சட்டத்துறையின் கையில் இல்லை.
இந்த இடியை பத்தி பேசும்போது இன்னொரு இடி சம்பந்தமான ஒரு சமீபத்திய நிகழ்வு வந்து ரொம்ப விமர்சிக்கப்பட்டது சார். ஒரு சாதாரண விவசாயிக்கு வந்து அமலாக்கத்துறை வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதுல வந்து ஜாதிய கண்ணோட்டத்தோட வந்து முகவரியை எழுதி அனுப்பியிருக்காங்க. பிஜேபியோடைய அஜெண்டா வந்து அமல்படுத்துகிறதா இடி அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அமலாக்க பிரிவுக்கு மிகப்பெரிய அதிகாரங்களை கொடுத்து அதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தும் போது இப்படிதான் நடக்கும். ஒரு அமலாக்க பிரிவு அதிகாரி லஞ்சம் வாங்கினதாக கைதாகிறார் அரசு டாக்டர்கிட்ட. அந்த அரசு டாக்டருக்காவது அறிவு வேணும்ல, 20 லட்சம் ரூபாய் தூக்கி கொடுக்கலாமா அப்படிங்கிற அறிவு வேணும்ல. கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு தான் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போயிருக்காரு. அப்புறம் வந்து அவங்க டிராப் வச்சு பிடிச்சிருக்காங்க. பிடிக்கும் போது வந்து இவரோட லேப்டாப்பை பார்த்தா அதுல இன்னும் 60-70 கேஸ் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அது யார் பேர்ல எல்லாம் கேஸ் இருக்கோ அவங்களெல்லாம் போய் மிரட்டி பணம் வாங்குறது அப்படிங்கிற சாதாரண போலீஸ் டெக்னிக், நம்ம ஊர் ஏட்டையா செய்யற மாதிரி. அமலாக்க பிரிவு அதிகாரிகள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஒண்ணு காமன் பூல், அதாவது இந்த நாட்டிலேயே சிறந்த அதிகாரிகள், அவர்கள்ல இருந்து பல்வேறு துறைகள்ல இருந்து அமலாக்க பிரிவுக்கு எடுக்கிறாங்க. இன்னொன்னு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். இந்த அங்கித் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல வந்தவர். அதாவது ஒரு நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுற மாதிரி, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுற மாதிரியான ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ். அப்ப இயல்பாகவே அவர் வந்து சிறந்தவராக தான் இருக்கணும். ஆனா அமலாக்க பிரிவுக்கு நீங்க இவ்வளவு அதிகாரங்களை கொடுத்து அதை அரசியல் ரீதியா பயன்படுத்தும் போது அவன் மனசுல ஆசை வருது. சரி, இப்படி பயன்படுத்துறாங்க, நம்மளும் இதை வச்சு 4 காசு சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கும்போது அந்த 4 காசுங்கிறது 4 கோடியாவோ 40 கோடியாவோ 400 கோடியாவோ மாறுது. இப்போ மேலதிகாரியோட ஒரு ஒப்புதல் இல்லாம ஒத்துழைப்பு இல்லாம எப்படி சாத்தியம் இது? இவர் வந்து ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் ரேஞ்சில் இருக்க என்போர்ஸ்மெண்ட் ஆபீசர் தான். இவருக்கு மேல பல கட்டம் இருக்கு. அப்ப இவரா வந்து சூமோட்டோவா போய் அந்த ஒரு டாக்டர்கிட்டயோ இல்லைன்னா ஒரு இன்ஜினியர்கிட்டயோ போய் நிக்க முடியாது. அப்ப மேலேயும் பங்கு பிரிச்சு கொடுக்காரு. அதனாலதான் அவரோட லேப்டாப்ல அவ்வளவு ஆவணங்கள் கிடைக்குது. அமலாக்க பிரிவு சீரழிஞ்சிருச்சுங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு அங்கித்து மட்டும் இல்ல, இந்த சேலம் விவசாயிக்கு அனுப்பப்பட்ட ஜாதி சம்மனும் கூட. ரெண்டையும் ஒன்னோட ஒண்ணு பொருத்தி பாருங்க. அப்ப தமிழ்நாட்டுல ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி அமலாக்க பிரிவு அதிகாரியே கைது பண்ணியாச்சு.
கைது யாரு கீழே இருக்கு துறை? நிர்மலா சீதாராமன் கீழே இருக்க துறை. அந்த அம்மா நிவாரணம் கேட்டா நாங்க என்ன ஏடிஎம்மா வச்சிருக்கோம்னு சொல்ற அம்மா. உலகத்திலேயே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரிக்ட் ஹெட்மிஸ்ட்ரஸ் மாதிரி பேசுவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஒரு மேட்டுக்குடி சிந்தனை. மற்றவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க, நமக்கு தாங்க எல்லாம் தெரியும். அவங்க கீழே நடக்கிற துறை தான் இந்த லட்சணத்துல இருக்கு. ஜாதி பேரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்புறாங்க சாதாரண விவசாயிக்கு. அவன் பதறி போயிட்டான். கருப்பு பணத்தை செலவு செய்யற வாயா சென்னைக்குன்னா நான் செலவு செய்யறதுக்கு வீட்டுக்கு பின்னாடி தண்ணி தொட்டி தாங்க வச்சிருக்கேன்றான். 6 ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன், நிலத்துக்கு நடுவில் ஒரு கிணறு வச்சிருக்கேன், கிணத்துக்கு பக்கத்துல ஒரு தண்ணி தொட்டி வச்சிருக்கேன். அதுல சாதாரண என் வேட்டி சட்டையை தாங்க நான் வந்து செலவு செய்வேன். நான் கருப்பு பணத்தை செலவு செய்யறதுக்கு நான் எங்க போவேன் எஜமான்னு அவன் கெஞ்சிறான். மொத்தமே பேங்க் அக்கௌண்ட்ல 1000க்கு கீழே தான் பணம் இருக்கு. 6 ஏக்கர் சேலம் பக்கத்துல, அதுல முக்காவாசி வானபத்த பூமி மாதிரி தான் தெரியுது. என்ன வருமானம் வந்துட போகுது? அவன் பிரதமர் மோடியோட 6000 ரூபாயை வச்சுதான் நான் ஜீவிக்கிறேன்னு சொல்றான். நடந்த 6 மாசம் ஆச்சு. 6 மாசத்துக்கு முன்னாடி சம்மன் அனுப்பும்போது அவர் தேவேந்திர குல வேளாளர் பிரிவை சேர்ந்தவர். அது பிரிவு வேற மாறி பழைய பேர் பள்ளர்னு போட்டு வர அட்ரஸும் இல்லாம எதுவுமே இல்லாம மொட்டை குட்டையில விழுந்தாங்கிற கதையில ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க. சம்மனை பார்த்தா அந்த ஆள் பதறி போயிட்டாரு. அது அவங்க அப்பா காலத்துல வாங்கின நிலம். அந்த நிலத்தை ஒரு லோக்கல் பிஜேபிக்காரன் அபகரிக்க முயற்சி செஞ்சு வழக்கு வேற, அது காவல் நிலைய புகார், வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. பிஜேபின்னு உடனே அமலாக்க பிரிவுல இருந்து நோட்டீஸ் வந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? பிஜேபி சம்மன், இந்த இவன் தான் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டான் அமலாக்க பிரிவு அப்படிதான் தோணும். அப்ப அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது யார்? இவங்க தானே. சரி, அது நாட்டிலேயே உயர்ந்த அமைப்பா இருந்ததுங்க. எப்படி வந்து ஒரு காவல்துறை திரைப்படங்கள்லையும் மற்ற இடத்துலையும் ஒரு பகடி பொருளாகுதோ, அப்படியான பகடி பொருளாக இன்னைக்கு அமலாக்க பிரிவை மாத்தினது யாரு? பாரதிய ஜனதா தானே. அதுக்குரிய கண்ணியத்தோட கௌரவத்தோட நடந்திருந்தா அப்படி ஆயிருக்குமா? அவன் சம்மனை இவங்க போனவொடனே வக்கீலை கூட்டு போயிருக்காங்க. வக்கீல் உள்ள விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவன் போய் உள்ள போய் ஐயா எங்க பாஸ்புக்கே இவ்வளவுதாங்க ஐயான்னு காமிச்சோன்னா இவங்களுக்கு முகத்துல ஈ ஆடலை. சரி சரி போ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமுக்கிட்டாங்க விஷயத்த. 6 மாசம் கழிச்சு வந்து அந்த சம்மன் வந்து நேற்று பூரா சர்க்குலேஷன் ஆச்சு சோசியல் மீடியால, ஜாதி பேரை போட்டு ஜாதி சம்மன். அதுக்கு பிறகு இன்னைக்கு பார்த்தா பாரதிய ஜனதாவின் கூட்டாளியாக வருவார் என்று பிரதமர் மோடியும் அண்ணாமலையும் கனவு கொண்டிருக்கிற டாக்டர் கிருஷ்ணசாமி விட்டிருக்காரு ஒரு கண்டன அறிக்கை கடுமையா. ஏன்னா அவரோட சொந்த ஓட்டு வங்கி அது. இப்படி நடக்குது அமலாக்க பிரிவு அப்படின்னு நிர்மலா சீதாராமனுக்கு விழுந்த ஒரு அடி இது. அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு நிர்வாகி, மாபெரும் திறமைசாலி, திருச்சியில ஓலிகிராஸ்ல படிச்சுட்டு அப்படியே வானத்தை வில்லா வளைச்சிடக்கூடிய நிதியமைச்சர், இப்படியான ஒரு பிம்பத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் முகமாக வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு அண்ணாமலைக்கு கிளியை கிளப்பியிருந்தாங்க. நம்ம வரலாம்னு நினைச்சா இந்த அம்மா வந்துடும் போல இருக்கேன்னு. அப்படியான ஒரு அமைச்சர் நேரடி மேற்பார்வையின் கீழே இருக்கிற துறையில ஜாதி பேரை கொடுத்து சம்மன் அனுப்புனா அது எவ்வளவு பெரிய கேவலம். இதுக்கு யாரு பொறுப்பேற்கிறது? அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்தீங்களா? இது 6 மாசத்துக்கு முன்னாடியே நடந்திருக்க. 6 மாசத்துக்கு முன்னாடியே நடந்தா அவன் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட்டான். இப்ப 6 மாசமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு தானே வந்து அது சோசியல் மீடியால வந்த உடனே இவ்வளவு பெரிய டிஸ்கஷனா மாறுது. இந்த லட்சணத்துல அது இருக்கு. என்ன காரணம்னா, துறை அதிகாரிகளை சுதந்திரமா செயல்பட விட்டா பிரச்சனை வராதுங்க. அவங்கவுங்க பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. 100 அதிகாரிகள் 2 அதிகாரி மோசமா இருப்பாங்க. அவ்வளவு அதிகாரி மோசம்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படின்னா இந்த நாடு எப்படி நடக்கும்? ஒரு 2 பேர் 4 பேர் மோசமா இருப்பாங்க, எல்லா துறைகள்லயும் மோசமா இருக்கிற மாதிரி. ஆனா நீங்க ஒரு துறையா அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தும் போது துறை மொத்தமுமே அழுகி போய்விடும் என்பதற்கு இதுதான் உதாரணம்.
நன்றி சார். இன்றைய அரசியல் களத்துல வந்து எங்களுக்காக தகவல்களை பரிமாறிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.